ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். ஆடி மாதம் அப்படின்னாவே அம்மன் மாதம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆடியிலே அம்மனுக்கு திருநாளாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடி மாதத்தில் வர ஒவ்வொரு நாளுமே அம்மனுக்கு திருநாள் தான். அதனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அம்மனை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எதில் பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய ட்ராவல் வித் சுகியில். கண்டிப்பாக ட்ராவல் வித் சுகிக்கு போய் ஒவ்வொரு அம்மனோட கதையும் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிறீங்களா? எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிறதுல இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா அமர்நீதி நாயனாரை பற்றி பார்க்க போகிறோம். இவர் வந்து ரொம்ப விசேஷமானவர். எப்படி அப்படிங்கிறத கடைசியாக சொல்கிறேன். இவருக்கும் வந்து சிவனடியார்களை பார்த்தா சிவபெருமானை பார்த்த மாதிரியே இருக்குமா. அவங்களுக்கு வந்து உண்ண உணவு, உடை, இருக்க இடம் அப்படின்னு சொல்லி ஒரு சத்திரமே வந்து கட்டி வச்சுருந்தாராம். தினமுமே வந்து புது ஆடைகளை வந்து அந்த சிவனடியார்களுக்கு கொடுக்கறது அவருக்கு ரொம்ப சந்தோஷம். கௌபீனம் அப்படின்னு சொல்லப்படுற கோவணமும் அவர் வந்து வச்சுருக்காராம். தினமும் சிவனடியார்களுக்கு கொடுப்பாராம். அப்படி இருக்கும்போது இவருடைய தன்னலம் இல்லாத பக்தி இந்த உலகுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் முடிவெடுத்துறாரு. அப்புறம் என்ன பண்ணுவார் அவர்? சிவனடியார் வேடத்தில் தான் அமர்நீதியார் கட்டி வச்சிருக்கிற சத்திரத்துக்கு வராரு. அவரை பார்த்த உடனே அமர்நீதியாருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அவரை உபசரித்து வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னதுமே, நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டு சாப்பிட்றேன், என்கிட்ட வந்து 2 கௌபீனம் இருக்குது, ஒன்றை வந்து நீ பத்திரமா வச்சிரு, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் குளிச்சுட்டு வர்றாரு. குளிச்சுட்டு வந்ததுமே இவர் வந்து ஈர உடையோடைய வராரு. வந்ததுமே, எங்கே நான் உங்ககிட்ட ஒரு கௌபீனம் கொடுத்தால அதை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. அமர்நீதியார் என்ன பண்ணார்? அவர் கொடுத்ததை கொண்டுட்டு போய் பத்திரமா ரூமில் தான் வச்சுருக்காரு. ஆனால் அங்கே போய் பார்த்தாக்கா அந்த கௌபீனத்தை காணோம். உடனே இவருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. பயந்துக்கிட்டே வந்துட்டு உடனே புது கௌபீனத்தை கொடுத்ததுமே சிவபெருமானுக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துருச்சு. நான் கொடுத்தது இது இல்லையே, எனக்கு என்னுடைய தான் வேணும் அப்படின்னாங்களாம். அது எப்படியோ மாயமாயிருச்சு சாமி, அதனால் அதுக்கு பதிலாக நீங்கள் இதை வச்சுக்கோங்க அப்படின்னதுமே, முடியவே முடியாது, என்னுடைய கௌபீனத்துக்கு ஈடாக வந்து என்ன வைக்க முடியுமோ அதை வை, நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். உடனே வந்து அவருடைய சிவனடியாருடைய கௌபீனம் ஒரு தராசு தட்டுலையும் இன்னொரு தராசு தட்டில் வந்து அவர் வச்சுருந்த புது துணி எல்லாமே வச்சாராம். அப்போ கூட அந்த தராசு தட்டு நேராகவே இல்லையாம். அதுக்கப்புறமேட்டு அமர்நீதியார்கிட்ட இருந்த பொண்ணு பொருள் எல்லாமே வச்சாங்களாம். அப்பவும் வந்து அது நேராகவே இல்லையாம். அதுக்கப்புறமேட்டு கடைசியாக தன்னுடைய மனைவியோட நகைகள் எல்லாம் வச்சாங்களாம். அப்பவும் அது ஈடாகவே இல்லையா. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியும் மகனையுமே வந்து தூக்கி தராசில் வச்சுட்டாராம். அப்போவுமே அந்த தராசு நேராகவே இல்லையா. நம்மளுக்கு ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னாக்கா, நம்ம வந்து நம்ம மேலே தப்பு இல்லை அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து யார் மேலே கோவம் வரும்? கடவுள் மேலே தானே கோவம் வரும். உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, நான் வந்து இது வரைக்கும் தன்னலம் இல்லாத இந்த சிவனடியார்களுக்கு நான் சேவை செஞ்சது உண்மை அப்படின்னாக்கா இந்த தராசு தட்டு நேராகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு ஏறி தராசு மேலே நின்றுட்டாராம். நின்ன உடனே தராசு நேராயிருச்சான். வந்த சிவனடியாரை காணாமல் சிவபெருமான் வந்து பார்வதி தேவியோட அமர்நீதி நாயனாருக்கு காட்சி கொடுத்தாராம். அங்கே இருக்கிற மக்களுக்குமே வந்து அந்த காட்சி கிடச்சிதான். கேட்கும் போதே எப்படிலாம் வாழ்ந்துருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லி மெய் போகுதுல்ல. நம்ம வந்து ஒரு கஷ்டமாக இருக்கிற சமயத்தில் தான் கடவுள் மேலே வந்து கோச்சிக்குவோம், கடவுளை வந்து ரொம்ப விரும்பி கேட்போம். அந்த மாதிரி தான் அமர்நீதியாரும் கேட்டிருக்காரு. என் மேலே தான் எந்த தப்பும் இல்லை அப்படின்னாக்கா தராசு நேரம் நிற்கட்டும் அப்படின்னதுமே உடனே சிவபெருமான் என்ன பண்ணார், அந்த அன்புக்கு கட்டுப்பட்டு உடனே தராசை நேராக்கிட்டார். கேட்கும் போதே நல்லா இருக்குது தானே? நாமளும் இவங்கள மாதிரியே பக்தியாக இருப்போம் அப்படிங்கிற உறுதிமொழி எடுத்துக்குவோம். எடுத்துக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.